வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த சிக்கந்தர் மலை விவகாரம், திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தை ஒரு மாதிரி கலவரம் பண்ணி முடிச்சிட்டாங்க. அடுத்து ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் எடுப்பாங்க. இப்போ நான் வந்து பார்க்குற எல்லாருக்குமே நான் சொல்ல விரும்புகிறது ஒன்றே ஒன்று தான். நம்மளை சுற்றி நடக்கிற அரசியல், நம்மளை சுற்றி நடக்கிற ஆன்மீகம், நம்மக்கிட்ட சொல்லப்படுற கருத்துக்கள், அதே மாதிரி ஆன்மீகம் சாம் சார்ந்தது அல்லது ஜோதிடம் சார்ந்தது அல்லது அறிவியல் சார்ந்தது இல்லது பொருளாதாரம் சார்ந்தது, மருத்துவம் சார்ந்தது, இந்த மாதிரி எல்லா தகவல்களும் இன்றைக்கி நிறைஞ்சு வழியுது. இது எல்லாமே இன்றைக்கி வந்து எப்படின்னா தகவல் பரப்பணுங்கிறதுக்காக பரப்புகிறாங்களே ஒழிய யாருக்கும் அதனுடைய உண்மைத்தன்மை தெரியாது. யாரும் அதை அனுபவித்து பார்த்துருக்க மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இப்போ சமீபத்தில் சோசியல் மீடியாவில் பிரச்சனையாக ஓடிட்டுருக்கிறது என்னென்னா இந்த ஃபுட் ரிவ்யூ. அந்த ஃபுட் ரிவ்யூ கொடுக்குறாங்க. அந்த ஃபுட் ரிவ்யூனால் அந்த அந்த ரிவ்யூ நம்பி போய் சாப்பிட போகிறாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டில் அவங்களுக்கு ஒரு மோசமான அனுபவம் கிடைக்கிது அப்படின்னு சொல்லி சிலர் பதிவு போடுறாங்க. ஆனாலும் தொடர்ந்து அந்த யூடியூபர்ஸ் வந்து அவங்க தொடர்ந்து பதிவு போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்களுக்கு வருமானம் பெருகிக்கிட்டே தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ டெக் ரிலேட்டடாக சிலர் வந்து தொடர்ந்து அதுக்கு ரிவ்யூ கொடுக்குறாங்க, டெக் ப்ராடக்ட். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டெக் ரிலேட்டடு ப்ராடக்ட்ஸு, கேட்ஜெட்ஸு, அந்த மொபைல்ஸு, இது பற்றி ஆஹா ஓஹாண்டு கதை அடிக்கிற யூடியூபர்ஸு இப்போ வந்து நிறைய பேர் வந்து அவங்களுடைய முகத்திலையும் கிழியுது. ஆனால் இவங்களுடைய பொய் பொய் பேச்சை நம்பி நிறைய பேர் ஆல்ரெடி ஏமாந்துருப்பாங்க. அந்த ஏமாந்ததுக்கு என்ன அவங்களுக்கு திருப்பி கிடைக்க போகுது? ஸோ நமக்கு இதுக்கெல்லாம் வந்து சட்டங்கள் எதுவுமே இல்லை. இந்த மாதிரி பொய் சொல்கிறவங்களுக்கு எதிராக நமக்கு எதுவுமே சட்டங்கள் இல்லை. அவங்க பாட்டுக்கு போகிற போக்கில் எதையா ஒன்று சொல்லிடுவாங்க. அதே மாதிரி ஜோதிட ரீதியாக ஆளாளுக்கு வந்த வா வாய்க்கு வந்த ஜோதிடத்தை சொல்கிறாங்க. பெரும்பாலும் அந்த ஜோதிடத்தை நம்பி நிறைய பேர் வீணாக போயிடுறாங்க. அதே மாதிரி இப்போ இந்த law of attraction, law of universe, இதை பற்றி நிறைய பேர் ஆளாளுக்கு ஏதோ அனுபவப்பட்ட மாதிரி கதை அடிச்சு விட்றாங்க. புத்தகத்தை படிச்சுவிட்டு அதை படிச்சுட்டு இதை படிச்சுட்டு கதை அடிச்சு விட்றாங்க. அதே மாதிரி ப பயிற்சி வகுப்பும் எடுக்கிறாங்க. அதில் ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் கூட இருக்காது. ஆனால் மீதி வந்து அவங்க நல்லா ப்ராஃபிட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி மருத்துவம்னு பார்த்தீங்கன்னாலும் அதுலேயும் அப்படி தான், ஜோதிடம்னு பார்த்தீங்கன்னாலும் அதே தான், அரசியல்னு பார்த்தீங்கன்னாலும் அதே தான், மதம்னு பார்த்தீங்கன்னாலும் அதே தான், ஆன்மீகம்னு பார்த்தீங்கன்னாலும் அதே தான். எதுலேயுமே நூறு சதவீதம் உண்மை இல்லை. அதனால் நீங்கள் எதையுமே கண்டது கேட்டது ஒருத்தர் உணர்ச்சி வசப்பட்டு சொல்கிறது இதையெல்லாம் வச்சு ஒரு விஷயத்தை நம்பாதீங்க, நம்பாமலும் இருக்காதீங்க. எதையுமே நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே கேள்வி கேளுங்க, இது உண்மையிலேயே சரியாக இருக்குமா அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு கொஞ்சம் நீங்கள் கிரவுண்ட் ஒர்க் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு எதையுமே நம்பாதீங்க, சரிங்களா? அப்போ தான் நம்ம வந்து ஏமாறாமல் இருக்க முடியும். நம்ம பிள்ளைகளுக்கு அதையே சொல்லிக் கொடுங்க. பார்க்குறதெல்லாம், அதாவது பார்ப்பதெல்லாம் பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்க்குறதெல்லாம் நம்பிடவும் கூடாது, நம்பாமலும் இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி ஒரு முடிவு எடுங்க. நன்றி, வணக்கம்.